நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, குரு பகவானுடைய பெயர்ச்சி இந்த வருடம் அக்டோபர் மாசத்துல அதிசாரமும் அதற்கு அடுத்தபடியா இந்த வருடத்திலே வக்ரமும் அடைய போகிறார். சோ அதிசாரம் வக்ரம் என அடுத்தடுத்த கிரக நிலைப்பாடுகள்ல மாறி மிதுன ராசிக்கும் கடகராசிக்கும் மாறி மாறி பயிற்சி அடைய போறாரு இந்த குரு பகவான். இந்த ஒரு பயிற்சியால் ரிஷபராசியில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கையில் கவனமாக இருக்க வேண்டிய நான்கு விஷயம், யோகமாக கிடைக்கப் போகும் மூன்று காரியம், அது என்னன்றதான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு, பார்க்கலன்னா சேனலை போய் பாருங்க. மேலும் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தாரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற சொல்லி தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்படிதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, ரிஷபராசி ரிஷபராசிக்கு இரண்டாம் வீடு மிதுனம். அந்த மிதுனத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். குரு பகவான் இரண்டுல இருப்பது ரொம்ப ரொம்ப யோகம் தாங்க. பல சுபகாரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில அடுக்கடுக்காக திடீரென நடைபெறும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இரண்டாம் வீடு அப்படின்றது குரு பலனை குறிக்கும். இரண்டு ஐந்து பதினொன்று போன்ற வீடுகளை குரு பகவான் அமர்ந்தால் நிச்சயம் அந்த ராசிக்காரங்களுக்கு பணம் முதல் குடும்பம் வரை ஒரு நல்ல காரியத்தை செய்வார். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரி, இப்படிப்பட்ட ஒரு சூழலில் குருவினுடைய அதிசார பயிற்சி அக்டோபர் பதினெட்டாம் தேதி நடைபெறப்போகுது. அதிசாரமா முன்னோக்கி பயணிக்க போறார். அவர் கடகராசியில போய் உச்சம் அடைய போறார். இது நிரந்தரமான பயிற்சியா அப்படின்னா இல்ல, இது தற்காலிகமான பயிற்சி தான். அக்டோபர் பதினெட்டாம் தேதி கடகராசிக்கு உள்ள நுழையிறவர். அங்கு அதிசாரமாக இருந்து நவம்பர் மாசம் வக்ரம் அடைந்து பின்னோக்கி பயணிக்க ஆரம்பிச்சு அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மார்ச் மாசம் பதினெட்டாம் தேதி மிதுன ராசிக்கு வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடறார். அப்போ அக்டோபர்ல இருந்து மார்ச் பதினெட்டாம் தேதி வரை கடகராசிக்கும் மீண்டும் மிதுன ராசிக்கு உள்ளே நுழைஞ்சி வக்ரம் அடைந்து வக்ர நிவர்த்தியும் அடைகிறார். சோ கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள். சோ இந்த மாதங்கள்ல உங்களுக்கு நடக்க போகின்ற மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள், தாக்கங்கள் என்னென்ன? குறிப்பா ஒரு நான்கு விஷயத்துல கவனம் தேவை. அதுல முதல் விஷயம் பிள்ளைகள் விஷயங்க. பிள்ளைகள் விஷயத்துல எந்த ஒரு முடிவை எடுப்பதா இருந்தாலும் சரி கவனத்தோடு இருக்கவும், கண்ணும் கருத்துமா உங்க பிள்ளைகளை பார்த்துக்கிறதும், பிள்ளைகளோட உடல்நிலை பாதிப்பு, அதாவது திடீர் திருமண வாழ்க்கை பிள்ளைகளுக்கு அமையறதுக்கு ஒரு நேர காலகட்டங்கள் அமைஞ்சிருக்கு. பிள்ளைகள் வழியில எதிர்பாராத பொருளாதார செலவு ஏற்படலாம். கொஞ்சம் அதுல கவனத்தோட நீங்க இருந்துக்குங்க. இரண்டாவது விஷயம், கண்டிப்பா அந்த இடம் மாற்றம், இந்த வேலையை மாத்துறது, வீட்டை மாத்துறது. நான் எனக்கு ஒரு எமோஷனல், எனக்கு ஒரு கோபம் வந்துருச்சு, ரொம்ப எனக்கு ஈகோ பிரச்சனை, நான் அதனால வேலையை விட்டுட்டேன், வேலையை நான் மாத்திட்டேன், தொழிலை நான் மாத்திட்டேன் இப்படின்னு சொல்லி திடீரென ஒரு மாற்றத்தை செய்யும் முன் யோசிச்சு பார்த்து செய்யறது நல்லது. ஏன்னா மீண்டும் அதே வேலைக்கு, மீண்டும் அதே வீட்டுக்கு, மீண்டும் அதே தொழிலுக்கு போறதுக்கு வாய்ப்பு அதிகம் ரிஷபராசிக்காரங்களுக்கு. அதனால கோபப்படும் முன் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துங்க, மாற்றத்தை செய்யும் முன் கொஞ்சம் யோசிச்சு பார்த்து செய்யுங்க. அடுத்தபடி அந்த சகோதர வழிகளில், சகோதர சகோதரி வழிகள்ல கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் உங்களை பாதிக்கும். அவங்களுக்காக நேரம், பணம் போன்றவற்றை செலவழிக்கிறதுக்கும் அவங்களுக்காக அலையிறதுக்கும் வாய்ப்பு அதிகம். சரிங்களா? அடுத்தபடியா மிக முக்கியமாக கணவர் வீட்டு வழி பிரச்சனைகள்.
ஸோ கணவர் வீட்டு வழிகளில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே போல கணவருக்கு தேவையான பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத பழக்கங்கள் அடிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். கணவருடைய உடல்நிலையிலும் கொஞ்சம் கவனத்தோட இருந்துக்க அவசியம். என்னங்க ஒரே கெடுதலா சொல்றீங்க, நல்ல விஷயம் எதுவுமே சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? கண்டிப்பா யோகமான ஒரு மூன்று விஷயங்கள் இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரிஷபராசிக்காரங்களுக்கு பல வருடமா முடியாத பஞ்சாயத்து, பல வருடமா இருக்கக்கூடிய ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் பிரச்சனை ஒரு முடிவு இந்த குருவினுடைய அதிசார வக்ர பெயர்ச்சியால் நடைபெற போகுது, கிடைக்க போகுது. எப்பேற்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்தாலும் சரி, அது நிலத்துக்காக இருக்கலாம், திருமண வாழ்க்கைக்காக இருக்கலாம், வேலைக்காக இருக்கலாம், உங்களுக்கு வர வேண்டிய பணத்துக்காக இருக்கலாம், எதுவாகினும் இந்த பிரச்சனை முடியக்கூடிய தருணம் இந்த குருவினுடைய அதிசார வக்ர பெயர்ச்சி காலகட்டம் கண்டிப்பா முடிஞ்சு போயிருங்க. பல வருஷமா இருக்கக்கூடிய பஞ்சாயத்து பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துவிடும். அதுல எந்த மாற்றுக்கருத்தும். இரண்டாவது, கோல்டு, தங்க நகை, அடமானத்துல போன தங்க நகையை மீட்டெடுப்பதற்கும் புதிய தங்க நகை வாங்குறதுக்கும் உங்களுக்கு ஒரு கோல்டு பரிசா, ஒரு அன்பளிப்பா அல்லது ஒரு விருதாக கிடைப்பதற்கு யோக வாய்ப்பு உண்டு. இந்த ஒரு நேரத்துல பரம்பரை தங்க நகை கிடைப்பது, மற்றவர் மூலம் தங்க நகை கிடைப்பது, ஒரு பயணத்தின் பொழுது அல்லது கீழே கிடந்த ஒரு தங்கம் எடுத்தங்க, ஒரு கோல்டு எடுத்தங்க அப்படின்ற மாதிரி கோல்டு சம்பந்தமான விஷயத்துல ஒரு புதையல் போன்ற சில காரியங்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கு யோகம் உண்டு. ஓகேங்களா? இதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது விஷயம் லாப உச்சம் சொல்லுவோம், பண உச்சம் சொல்லுவோம். ஏன்னா தனக்காரகன் மூன்றில் உச்சம் அடைகிறார். ஏன்னா கடகராசியில அதிசாரமா போனாலும் சரி வக்ரமா போனாலும் சரி அவர் உச்சம் அடைந்திருக்கிறார். அப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு பதினொன்றாம் இடம் மீன ராசி லாபஸ்தானத்திற்கு அதிபதியா இருக்கக்கூடிய குரு மூன்றில் உச்சம். மேலும் எட்டாம் வீடு ரிஷபத்திற்கு எட்டாம் வீடு தனுசு, அதற்கு அதிபதி குரு பகவான். எட்டாம் வீடு மறைமுகமான வழியில பண வரவை சொல்லக்கூடியது. அப்போ எட்டுக்கும் பதினொன்னுக்கும் உரியவன் மூன்றில் உச்சம் அடைகிறார். அப்போ சில போட்டிகள்ல ஜெயிச்சு பண லாபங்கள் பார்ப்பீங்க. அது கேம் விளையாட்டு போட்டியா இருக்கலாம், சரிங்களா? இந்த ஆன்லைன் சம்பந்தப்பட்ட விளையாட்டா இருக்கலாம். அதே போல கிரிப்டோ கரன்சி, ஷேர் மார்க்கெட்டு இல்ல பெட் மேட்ச் போன்ற விஷயத்துல ஜெயித்து பண லாபங்கள் பார்ப்பீங்க. அல்லது ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகள்ல ஒரு ஃபைட் பண்ணி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பண வரவை நீங்க பெற்றுக்கொள்வீர்கள். அதன் ரீதியாக பண லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சில பேர்த்துக்கு இந்த குறுக்கு வழியில சில பண வரவுகள் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. வாழ்க்கை துணையின் வழியில் பண வரவுகள் கிடைப்பதற்கு சான்சஸ் நிறைய இருக்குது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்புகள், வேற்று மதத்தவர்கள், வெளிநாடு தொடர்புடைய கம்பெனிகள் மூலமாக ஒரு பண லாபங்கள் கிடைக்க போது உங்களுக்கு. வெளி மாநில தொடர்பும் உங்களுக்கு ஏற்படும். வெளியிலிருந்து பணம் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி, சரிங்களா? சோ முக்கியமா பயணத்தால் பணம் வரும். நீங்க இடம்பெறக்கூடிய அந்த பயணத்தால ஒரு வேலைக்காக ஒரு தொழிலுக்காக டிராவல் பண்றீங்கன்னா அதுல ஒரு பண லாபங்கள், பண ஆதாயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு ரிஷபராசிக்காரங்களுக்கு கலைத்துறையில் திடீரென பிரபலம் அடைவதற்கு ஒரு சான்சஸ் இருக்கு. சினிமா போன்ற செய்தி ஊடகங்கள்ல பிரபலம் அடைந்து அதனால ஒரு பணவரவு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இங்கே உண்டு. மற்றும் அரசியல் சம்பந்தப்பட்ட பதவி வாய்ப்புகள் ஏதாவது இருக்கு. முக்கியமான ஒரு கம்பெனியில நான் பொறுப்பு ஏத்துக்கிறேன் அப்படின்னா அதுல போட்டிகளை கலந்து ஜெயிச்சுட்டு அந்த பதவி வாய்ப்பு கிடைத்து அந்த பதவியால் பண லாபங்கள் நீங்க பார்க்க போறீங்க. இதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எப்படியா இருந்தாலும் பரம்பரை நகை, பரம்பரை பணம் அல்லது பரம்பரை பூர்வீக சொத்துக்கள் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
ஸோ இதுக்கு யோகம் உண்டு. இந்த ஒரு நேரத்துல அரசாங்க வழியில இந்த நேவி டிபார்ட்மெண்ட், கடல் சார்ந்து வேலை வாய்ப்புகள், ஸோ க பார்டர் சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கு நிறைய நிறைய சான்சஸ் இருக்கு. விவசாயம் பண்ணக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு லோன் ப்ராசஸ் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அதே போல கடன் இருந்தால் அது தள்ளுபடி ஆகக்கூடிய வாய்ப்புகள் இங்கே உண்டு. ஸோ விவசாயம், உணவு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபம் என்பது கிடைக்கும். ஓகேங்களா? அல்லது விவசாய நிலம் வச்சிருக்கீங்க, அதனால ஒரு நன்மைகள் உங்களுக்கு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இது போக கண்டிப்பா இந்த ஒரு நேரத்தில் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த குருவினுடைய அதிசாரம், வக்ரம், வக்ர நிவர்த்தி, வக்ர பயிற்சி நான் அடைந்து மீண்டும் மிதுன ராசிக்கு தான் அவர் வரப்போறாரு. அவர் ரிஷபத்துக்கு இரண்டாம் வீட்டுக்கு தான் வரப்போறார். ஸோ இந்த ஒரு நேர காலகட்டத்துல நீங்க கையில வரக்கூடிய பணத்தை நிலமாக, ஒரு சொத்தாக, ஒரு நகையாக வாங்கிக் கொள்வது உங்களுக்கு ஒரு புத்திசாலித்தனம். இல்லைன்னா தேவையில்லாத மற்றவர்களுக்கு தான தர்மமாக கொடுக்க வேண்டிய அவசியமோ இல்லை கூட பிறந்தவர்களுக்கு செலவு செய்ய வேண்டிய கட்டாயமோ உங்களுக்கு சூழலை ஏற்பட்டுரும். அப்போ கையில சேர்த்து வச்சிருக்கிற காசு பணம் கரைய ஆரம்பிக்கும், செலவு ஆரம்பிக்கும். ஸோ அதுல கொஞ்சம் கவனத்தோட நீங்க இருந்துக்குங்க. மற்றபடி நீங்க பயப்படாம இருக்கலாம். மேலும் இரண்டு ராசிக்கு, அதாவது மிதுன ராசிலிருந்து கடகராசிக்கும் கடகராசிலிருந்து மிதுன ராசிக்கும் ஒரே நேரத்துல இந்த வருஷத்துல peyarchi அடையக்கூடிய இந்த குருவானுடைய peyarchi காலகட்டத்துல ரிஷபராசிக்காரங்க தவறாமல் பண்ண வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு வழிபாடு என்னன்னு பார்த்தா, நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தேன் அபிஷேகம் மற்றும் சந்தன அபிஷேகம் செய்யுங்கள். அப்படி செய்த அந்த சந்தன அபிஷேகத்துல வரக்கூடிய அந்த சந்தனத்தை கண்டிப்பா கணவன் மனைவி இரண்டு பேருமே பூசிக்கொள்வது, திலகமாக இட்டுக்கொள்வது நல்லது. ஏன்னா அந்த கணவன் மனைவிடையே கொஞ்சம் சண்டை சச்சரவு வரும்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? சோ அதற்குண்டான தீர்வு பரிகாரமாக இது அமையும். மற்றபடி உறவுகள் ரீதியாக ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள், பிள்ளைகள் ரீதியாக, Kulanthai bakiyam ரீதியாக இருக்கக்கூடிய தடை பிரச்சனை, இதுல இருந்து சரி பண்றதுக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவானுக்கு சந்தன அபிஷேகம் செய்து அந்த சந்தனத்தை பிரசாதமா வீட்டுக்கு எடுத்துட்டு போய் எல்லாருமே வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாருமே பூசிக்கொள்வது நல்லது. மேலும் உங்களுக்கு ஒரு குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்க ஆன்மீகவாதியா இருக்கலாம் அல்லது ஆசிரியராக இருக்கலாம், அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. பண உதவியா இருக்கலாம் அல்லது உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஹெல்ப்பா இருக்கலாம் அல்லது மற்ற உதவிகளாக இருக்கலாம். குறிப்பிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது மிகப்பெரிய நன்மை உங்களுக்கு நடக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பரிகாரமா நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ நல்லது நாம் இன்றைய ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயன்படுத்தி ஏற்கனவே பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினருக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகி திருவடி சரணம்.